ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கோகுலாஷ்டமி, இந்த ஒரு பொருளை கண்ணனுக்கு நெய்வேத்தியமாக வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன ஒரு பொருளை நாம் நெய்வேத்தியமாக வைக்கணும், எப்படி நாம் வழிபாடுகள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த கோகுலாஷ்டமினா என்ன, கிருஷ்ண ஜெயந்தினா என்ன, இந்த ரெண்டு நாட்கள்லையும் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்ம கோகுலாஷ்டமி அன்று வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை கிருஷ்ண ஜெயந்தி அன்று மறுநாள் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னாலும் சரி, இந்த கோகுலாஷ்டமியை மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நாம் இந்த வழிபாட்டை துவங்கணும். உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசல்ல இருந்து அப்படியே பாதம் போட்டு நீங்கள் எங்கே பூஜை பண்ணுறீங்களோ, பூஜை அறையிலையோ இல்லை வெளியில் வச்சு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல பூஜை பண்ணுறீங்களோ அந்த இடம் வரைக்கும் இந்த பாதத்தை கண்டிப்பாக மாவு, அரிசி மாவால் நீங்கள் போடணும். போட்டுட்டு உங்கள் வீட்டில் கண்ணன் படம் இருக்குதா, விக்கிரகம் இருக்குதா, எது இருந்தாலும் சரி, நல்ல அழகாக கலர் கலராக நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ நாம் நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும்? கண்ணனுக்கு நிறைய நெய்வேத்தியங்கள் பிடிக்கும். பலகாரங்கள்ல இருந்து எல்லாமே பிடிக்கும். அவருக்கு வந்து முறுக்கு, சீடை, லட்டு, சர்க்கரை பொங்கல் அப்படின்னு எல்லா பொருட்களும் நாம் நெய்வேத்தியமாக வைக்கணும். எங்களால் அந்த அளவுக்கெல்லாம் வைக்க முடியாது, இல்லை எல்லா பொருட்களும் வச்சாலும் கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணும். அப்பதான் அந்த பூஜையை நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருளை நீங்க நெய்வேத்தியமாக வையுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய். நீங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கிறீங்க அப்படின்னா கூட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையாவது வையுங்க. இப்ப வெண்ணெயெல்லாம் என்னால வாங்கி வைக்க முடியாது, அது வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குதுமா அப்படிங்கிறவங்க பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய் இந்த ஐந்து பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது வாங்கி நீங்கள் அன்றைய தினம் நெய்வேத்தியமாக வைக்கணும். ஒரு டம்ளர் பாலாவது அதில் தேனோ நாட்டு சர்க்கரையோ கலந்து அதையாவது நீங்கள் நெய்வேத்தியமாக வையுங்கள். நிச்சயம் அந்த பரம்பொருளின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வெண்ணெய் கம்பல்சரி நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கணுங்க. அதற்கப்புறம் நீங்கள் முறுக்கு, சீடை, பலகாரங்கள் எது வேணாலும் நீங்கள் நெய்வேத்தியமாக தாராளமாக வைக்கலாம். வரலட்சுமி நோம்பிற்காக நீங்கள் வந்து கலசம் வச்சு, அதுவும் அரிசி கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த அரிசியிலேயே இந்த பலகாரங்கள்லாம் செஞ்சு நீங்கள் பிரசாதமாக நெய்வேத்தியமாக நீங்கள் வைக்கலாம். தாராளமாக அதை செய்யலாம். இல்லைங்க நாங்கள் வந்து அப்போவே சக்கரை பொங்கல்லாம் வச்சு அதை பயன்படுத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு வைங்க. கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது வெண்ணெய். அப்படி வெண்ணெய் வாங்குறதற்கும் எங்களால் முடியாதுங்கிறவங்க பால், தயிர், மோர், நெய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களில் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி நீங்கள் வச்சுட்டு பரம்பொருளின் ஏதாவது மூல மந்திரங்கள், சோஸ்திரங்கள், நாமங்கள் ஏதாவது சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். எதுவுமே தெரியலையா, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் கோவிந்தாய நம அப்படின்னு உங்களுக்கு என்ன நாமா வருமோ அதை சொல்லி நீங்க பாராயணம் பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு நீங்க உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப கணவன் மனைவியா குழந்தை வரத்திற்காக விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நீங்க நெய்வேத்தியமாக என்ன பொருட்களை வச்சிருக்கிறீங்களோ அதையே நீங்க பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி கணவன் மனைவியாக நீங்க குழந்தை வரத்திற்கு விரதம் இருக்கிறீங்கன்னா சின்ன விக்கிரகம், நல்ல வெண்ணெய் எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த கண்ணனை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த கோகுலாஷ்டமிக்குள்ளார அந்த கண்ணனை உங்க அந்த கண்ணனே உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. சரிங்க, எங்களுக்கு குழந்தை வரத்துக்கெல்லாம் கிடையாதுங்க, நாங்க வந்துட்டு அந்த கண்ணனின் அருள் எங்களுக்கு வேணும், அது மூலமாக நாங்க வாழ்க்கையில முன்னேறணும், செல்வ செழிப்பாக வாழணும் அப்படின்னு நீங்க பூஜைகள் செய்யறீங்க அப்படின்னாலும் நீங்க தாராளமாக இதே முறையிலேயே நீங்க பூஜைகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்க வீட்டுல குட்டியா குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா கண்ணன் வந்து அலங்காரம் பண்ணி அவங்கள வந்துட்டு பூஜையில நீங்க வழிபாடு செய்ய சொல்லலாம். பெண் குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னா ராதையாக அலங்காரம் செய்து நீங்க அந்த பூஜையை வழிபாடு செய்யலாம். இப்போ பெண் பிள்ளைகள் வந்து ரொம்ப குட்டியா இருந்தா கூட அவங்களுக்கும் கண்ணன் வேஷமெல்லாம் போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி கண்ணனை போல் நீங்க அலங்காரம் செய்து இந்த வழிபாட்டை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு அந்த கண்ணனை உங்க வீட்டிற்கு வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த பாதத்தை நாங்க எப்ப எடுக்கணும் அப்படின்னு. அரிசி மாவினால் நம்ம பாதம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது நீங்க அன்று முழுவதும் இப்ப நீங்க அஷ்டமி திதி அன்று நாளைய தினத்துல வந்து கோகுலாஷ்டமியா வழிபாடு செஞ்சாலும் இதே ப்ராசஸ் தான். இல்ல இருபத்தி ஏழாம் தேதி மாலை நேரத்துல நாங்க ரோகிணி நட்சத்திரத்தை வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னாலும் நீங்க இதை செய்யலாம். ஏன் இதை வந்து கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி ரெண்டும் சொல்றாங்களே அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து சிறைச்சாலையில வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில பிறந்தார். அப்ப இந்த ரெண்டு ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாளை நாம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவோம். இது ரெண்டுமே ஒன்றாக எல்லா வருடமும் வருமா அப்படின்னா வராது. பல வருடங்கள் வந்து முதல்ல அஷ்டமி திதி வரும், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் வரும். நீங்க வழி வழியாக கோகுலாஷ்டமி நம்ம முன்னோர்கள் என்ன வகுத்து வச்சாங்க அப்படின்னா, கோகுலாஷ்டமி அஷ்டமி திதி அன்று கோகுலாஷ்டமியாக வீட்டில் நாம வழிபாடு செய்யலாம். கோவில்கள்ல ரோகிணி நட்சத்திரத்தை அன்று கிருஷ்ண ஜெயந்தியாக கோவில்ல வழிபாடு செய்வாங்க. இப்போ உங்க குடும்ப வழக்கம் எப்படி அப்படி நீங்க செய்யலாம். புதிதாக செய்யறீங்க அப்படின்னா திதியவே நீங்க கணக்கு வச்சு கோகுலாஷ்டமி அன்று நீங்க கண்ணனை வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை இது தரும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த கிருஷ்ண ஜெயந்தியை. பெண்கள் யாருமே தவற விடாதீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்றீங்கன்னா எந்த இந்த இரண்டும் வரக்கூடிய நேரத்துல நான் வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. பார்த்துட்டு இந்த வழிபாட்டை செய்து நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியதுங்க. யாருமே தவற விடாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.